சினிமா ஃபீல்டில் ஒரு வார்த்தை அடிக்கடி சொல்லுவாங்க, கிரைம் அண்ட் செக்ஸ் செல்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு திரைப்படத்தில் குற்றம் அல்லது பாலியல் தொடர்பான விஷயங்கள் சரியான விதத்தில் கலக்கப்பட்டிருந்தா அந்த படம் வந்து நிச்சயமாக ஹிட் அடிக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதுபோல தான் சீமானு தன்னுடைய டிஆர்பி குறையும் போதெல்லாம் அவருடைய அரசியலுக்கு அவர் ஆதாரமாக எடுத்துக்கொள்வது செக்ஸு. அதாவது ஏதாவது ஒரு செக்ஸு கிசுகிசுவையோ குற்றச்சாட்டையோ சொல்லிட்டா உடனடியாக தான் வைரல் ஆயிடுவோம், தான் ஒரு பேசு பொருளாக இருப்போம் அப்படின்னு நினைக்கிறாப்புல. அந்த அடிப்படையில் தான் என்றைக்கோ செத்து போன பெரியாரை அவர் அதை சொன்னார் இதை சொன்னாருன்னு சொல்லிட்டு வில்லங்கமாக இல்லாத விஷயங்களை எல்லாம் இப்போ சொல்லிக்கிட்டு திரிகிறாரு. ஆனால் அப்படி சொல்லுவதற்கு சீமானுக்கு ஏதாவது யோகிதை இருக்கிறதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவனுக்கு எந்த விதமான யோகியதுமே கிடையாது. ஏன்னா அவன் வாழ்க்கையிலேயே அபரிதமான செக்ஸு கிரைமு ரெண்டுமே இருக்கிறது அப்படிங்கிறதா இங்கே குறிப்பிடத்தக்கது. seeman இது போல அவதூறு பேசுவதற்காக பொய்யான விஷயங்களை தொடர்ச்சியாக பேசி கொண்டிருந்தால் அவனுடைய பர்சனல் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய குப்பைகளை எல்லாம் நாம கிளற வேண்டியிருக்கிறது. சீமானின் வாழ்க்கையில் நூற்றுக்கணக்கான பெண்கள் கடந்து போயிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுல பளிச்சுன்னு தெரிஞ்ச சில பெண்கள் இருக்கிறார்கள். சேரன் படத்துடைய ஆட்டோகிராஃபில் வர்ற மாதிரி seeman வாழ்க்கையில் கடந்து போன பெண்கள், சீமானால் சீரழிந்த பெண்கள் யார் யாருன்னு இன்னைக்கு பார்க்க போறோம். Welcome to news roast. Seeman கட்சியை ஆரம்பிக்கும் போது அடிக்கடி மேடைகளில் பேசின ஒரு விஷயம், நான் ஒரு இலங்கை அகதி பெண்ணை தான் திருமணம் பண்ணிப்பேன் அப்படின்னு திரும்ப திரும்ப சொல்லி கொண்டிருந்தான். அப்போது யாருக்குமே அதை பற்றி வந்து ஒரு ஐடியா கிடையாது. உண்மையில் ரெண்டாயிரத்தி ஏழு வாக்கில் seeman ஒரு இலங்கை தமிழ் பெண் மீது ஆர்வம் கொண்டிருந்தான். அது யாருன்னு பார்த்தீங்கன்னா யாழ்மதி. யாழ்மதி புலிகளுடைய தொலைக்காட்சியில் ஒரு ஊடகவியலாளராக பணியாற்றியவர். அவர் செய்தி வாசிப்பாளராக பணியாற்றியவர். அவருடைய வீடியோவை எல்லாம் பார்த்துட்டு அவர் மீது ஆசைப்பட்ட seeman அவரை திருமணம் செஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டான். அடிக்கடி அவன் சொல்லிட்டு இருப்பான் இல்லையா, பிரபாகரனை போயிட்டு நான் போய் பார்த்தேன், நான் வன்னிக்காட்டில் போய் பிரபாகரனை பார்த்தேன்னு. உண்மையில் இவனுடைய பயண நோக்கமே யாழ்மதியை சந்திப்பதாகத்தான் இருந்தது அப்படின்னு சொல்றாங்க. அவன் போயிட்டு பிரபாகரனிடமே போயிட்டு யாழ்மதியை நான் கல்யாணம் பண்ணிக்க விரும்புகிறேன் அப்படின்னு சொன்னதாகவும் சொல்றார்கள். அப்படி சொன்ன போது பிரபாகரன் உடனடியாக இவனை வெளில துரத்தி விடுங்க, இவனை சினிமாக்காரனாலே எப்போ பார்த்தாலும் பொம்பளைங்களை பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்கிறானுங்க அப்படின்னு சொன்னதாக ஒரு தகவல் இருக்கிறது. அந்த யாழ்மதியை சீமானுக்கு திருமணம் செய்து கொடுக்கக்கூடாது அப்படின்னு பிரபாகரன் சொன்னதுக்கு என்ன காரணமாக இருந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, யாழ்மதி ஏற்கனவே ஒருவரை காதலித்தார். அவர் காதலித்தது வேறு யாரும் கிடையாது, புலிகளுடைய அரசியல் பிரிவு தலைவராக இருந்த தமிழ்ச்செல்வனின் உதவியாளராக இருந்தார் அலெக்ஸ். அவருடைய உண்மையான பேரு அன்புமணி. அவரை வந்து இந்த யாழ்மதி வந்து காதலித்தார். அதனால அந்த பெண்ணை போய் seeman போய் கேட்டதுமே பிரபாகரன் அவரை துரத்தி அடித்து விட்டார் அப்படின்னு சொல்றாங்க. அந்த யாழ்மதிக்கு அலெக்ஸுடன் திருமணமானது. திருமணமான சில காலகட்டத்திலே ஒரு குண்டுவீச்சில் அலெக்ஸ் மரணம் அடைந்து விட்டார். தமிழ்ச்செல்வன் மரணம் அடைந்த போது அலெக்ஸும் அவருடன் சேர்ந்து மரணம் அடைந்து விட்டார். அதற்கு பிறகு யாழ்மதி விதவையாகத்தான் இருந்தார். ரெண்டாயிரத்தி ஒன்பது முள்ளிவாய்க்கால் சம்பவத்துக்கு பிறகு யாழ்மதி அங்கிருந்த ஒரு தடுப்பு முகாமில் இருந்ததாக சொல்கிறார்கள். seeman இங்கிருந்து சில பேரிடம் பேசி பல லட்சங்களை கைமாற்றி தடுப்பு முகாமில் இருந்த யாழ்மதியை தமிழ்நாட்டுக்கு கொண்டு சென்றதாகவும் ஒரு தகவல் இருக்கிறது. தமிழ்நாட்டில் சில காலம் யாழ்மதி இருந்தார். அப்போதுதான் seeman மேடைகளில் வந்து நான் ஒரு இலங்கை அகதி பெண்ணை திருமணம் செய்து கொள்ளப் போகிறேன் அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்ததாக சொல்கிறார்கள். யாழ்மதி மீது சீமானுக்கு என்ன ஆர்வம்னு பார்த்தீங்கன்னா, வெளிநாடுகளில் இருந்த புலிகளுடைய பணம் தொடர்பான பல தகவல்கள் வந்து அலெக்ஸுக்கு தெரிந்திருந்தது. அலெக்ஸின் மூலமாக அது யாழ்மதிக்கு தெரிந்திருந்தது. அந்த தகவல்களை பெறுவதற்காகத்தான் யாழ்மதி மீது சீமானுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. இருந்தாலும் கூட கயல்விழி என்பவர் கிடைத்ததற்கு பிறகு யாழ்மதியை seeman மறந்து விட்டார் அப்படின்னு சொல்றாங்க. யாழ்மதி அதற்கு பிறகு தமிழ்நாட்டிலிருந்து தப்பி பிரான்சுக்கோ லண்டனுக்கோ போய்விட்டதாக ஐரோப்பாவில் இப்போது அவர் இருப்பதாக ஒரு தகவல் இருக்கிறது. யாழ்மதியை புறக்கணித்து விட்டு கயல்விழியை seeman கைப்பிடித்த போது நிறைய இலங்கை தமிழர்கள் இணையதளத்தில் சீமானை சாபம் விட்டு கொண்டிருந்தார்கள். ஒரு ஈழப்பெண்ணுடைய பாவம் உன்னை சும்மா விடாது அப்படின்லாம் அந்த காலகட்டத்தில் வந்து சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. யாழ்மதியை seeman காதலித்து கொண்டிருந்தார் என்று சொல்லி கொண்டிருக்கக்கூடிய அதே காலகட்டத்தில் தான் அவருடைய வாழ்த்துக்கள் படத்தில் நடித்த விஜயலட்சுமியும் அவர் காதலித்திருக்கிறார். விஜயலட்சுமி ஒரு நடிகையாக சீமானுக்கு அறிமுகமாகி இருந்தாலும் ரொம்ப குறுகிய காலகட்டத்தில் அவர்களுடைய நட்புங்கிறது வந்து அதை தாண்டி காதலாக மாறி இருக்கிறது. குறிப்பாக விஜயலட்சுமி தன்னுடைய அக்கா குடும்பத்துக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னும் போது அதை தீர்த்து வைக்க சீமானிடம் போயிருக்கிறார். seeman அந்த பிரச்சனையை தீர்த்து வைத்ததுக்கு பிரதி உபகாரமாக விஜயலட்சுமியுடைய காதலை கேட்டு பெற்றிருக்கிறார். ஒரு காலகட்டத்தில் விஜயலட்சுமியும் சீமானும் கணவன் மனைவியாக வாழ்ந்தார்கள் அப்படிங்கிறதுக்கு ஆதாரங்கள் இணையத்திலே நிறைய இருக்கு. சீமானும் விஜயலட்சுமியும் பிரைவசியாக இருக்கக்கூடிய படங்கள் எல்லாம் வெளியில வந்திருக்கிறது. ஒரு பிறந்த நாளுக்கு வந்து கேக் வெட்டுறது, seeman விஜயலட்சுமியிடம் வந்து நான் கேடு கெட்டவன் அப்படின்னு டயலாக் பேசக்கூடிய விஷயங்கள், வெற்று மார்புடன் இருக்கக்கூடிய விஷயங்கள், இது எல்லாமே வந்து புகைப்பட ஆதாரங்களுடனே இணையத்தில் வந்து வந்து கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட விஜயலட்சுமி ஒரு முறை சொன்னார், seeman என்னை மட்டும் ஏமாற்றவில்லை, இன்னொரு பெண்ணையும் சேர்த்து ஏமாற்றி இருக்கிறான் அப்படின்னு சொல்றாப்புல. அவங்க என்ன சொல்றாங்க, விஜயலட்சுமி என்ன சொல்றாங்கன்னா, தேன்மொழி என்கிற ஒரு கவிஞரையும் seeman இதே போல கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு ஏமாத்தி இருக்கிறான், இதை தேன்மொழியே என்னிடம் சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் புகார் கொடுத்த போது கூட, போலீஸ்ல புகார் கொடுத்த போது கூட அந்த தேன்மொழியோட பெயரை வந்து குறிப்பிட்டு விஜயலட்சுமி சொல்லியிருக்கிறார்கள். ஆக பார்த்தீங்கன்னா சீமானுடைய வாழ்க்கையில யாழ்மதி, விஜயலட்சுமி, தேன்மொழி இந்த மூணு பேரும் வந்து ஒரே காலகட்டத்தில் இருந்திருக்கிறாங்க. ஒரு யோகியன் ஒரே காலகட்டத்தில் மூன்று பெண்களிடம் நான் தான் உனக்கு கணவன் அப்படின்னு சொல்லிட்டு பழகுவானா அப்படிங்கிறத நாம வந்து யோசிச்சு பார்க்கணும். இதை தவிர்த்து விட்டு பார்த்தீங்கன்னா சீமானுடன் கட்சி ஆரம்பித்தவர் சுபமுத்துக்குமார். அவர் திடீரென மர்மமான முறையில் படுகொலை செய்யப்படுகிறார். அந்த படுகொலை விசாரணைக்கு சீமானே முட்டுக்கட்டை போட்டதாக ஒரு தகவல் உண்டு. அந்த விசாரணை பெரிய அளவில் வந்துடக்கூடாது, அதில் சில உண்மைகள் வெளிப்படக்கூடாது என்பதால் அப்போது முதல்வராக இருந்த ஜெயலலிதாவை கூட கோட்டையில் போய் seeman போய் பார்த்ததாக தகவல் உண்டு. சீமானை வெள்ளை சட்டையில் யாராவது எப்பயாவது பார்க்க முடியுமா? கருப்பு சட்டை போட்டிருப்பாரு, வெவ்வேறு வண்ணங்களில் வந்து அவர் சட்டையெல்லாம் போட்டிருப்பாரு. ஆனால் ஜெயலலிதாவை பார்க்க போன போது வெள்ளை சட்டையெல்லாம் போட்டுக்கிட்டு பயபக்தியோடு கை கட்டி முன்னாடி நின்று seeman பேசக்கூடிய அந்த காட்சிகளை வந்து நம்ம வந்து பார்க்கலாம். இதற்கு என்ன சொல்றாங்கன்னா, சுபமுத்துக்குமாருக்கு அப்போதான் திருமணம் ஆகியிருந்தது. அவருடைய மனைவி வந்து இளம் மனைவி விதவையாக இருந்தார். அவரை வந்து seeman போய் பெண் கேட்டதாக நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவர்கள் சிலர் சொல்கிறார்கள். இருந்தாலும் சீமானிடம் அந்த பெண்ணுடைய தகப்பனார் வந்து சொல்லியிருக்கிறார், உன் வயசு என்ன, அந்த பொண்ணோட வயசு என்ன, நீ வந்து பொண்ணு கேட்கிறியே, உனக்கு வெக்கமா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறார். அதற்கு பிறகு seeman தன் கட்சியை சார்ந்த சாட்டை துரைமுருகனுக்கு அந்த பெண்ணை பார்த்து மனம் முடித்து கொடுத்தார்னு சொல்லிட்டு முன்னாள் நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவர்கள் பல பேரும் இணையதளத்தில் வந்து எழுதி கொண்டிருக்கிறார்கள். seeman கடைசியாக செட்டில் ஆனது காளிமுத்துவின் மகளான கயல்விழியுடன் தான். ரெண்டு பேருக்கும் இருபது வயசுக்கு மேலே வந்து வயசு வித்தியாசம் இருக்கு. ஆரம்பத்தில் அண்ணன் அண்ணன்னு கூப்பிட்டுக்கிட்டு இருந்த கயல்மொழி ஒரு காலகட்டத்தில் மாமா மாமான்னு கூப்பிட ஆரம்பிச்சாங்க. இதுக்கு என்ன காரணம்னா, இனிமேல் நீ என்னை வந்து அண்ணன்னு கூப்பிடாத மாமான்னு கூப்பிடு அப்படின்னு சீமானே கயல்விழியிடம் சொன்னதாக சொல்கிறார்கள். கயல்விழி மீது சீமானுக்கு உண்மையான காதல் எல்லாம் இருப்பதாகலாம் வந்து நிறைய இணையதளங்கள் எல்லாம் வந்து பேசிக்கொள்கிறார்கள். ஆனால் அப்படி கிடையாது. கயல்விழியுடைய திரண்ட சொத்துக்கள் மீது தான் சீமானுக்கு காதல் அப்படின்னு சொல்றாங்க. கயல்விழி காளிமுத்துடைய இரண்டாவது மனைவியின் மகள். அந்த இரண்டாவது மனைவிக்கே கூட, அதாவது சீமானின் மா மாமியாருக்கே கூட சீமானை விட வயது நாலைந்து வயது குறைவு தான் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது அவர்களுடைய திரண்ட செல்வம் வந்து சீமானை கவர்ந்திருக்கிறது. அந்த அடிப்படையில தான் கயல்விழியுடன் கடைசியா வந்து seeman செட்டில் ஆகியிருக்கிறார். seeman அவருடைய தேர்தல் பிரமாண பத்திரத்தில் கூட சொத்து விவரமாக குறிப்பிடுறது மதுரையில் இருக்கிற ஒரு லேண்டு, அங்கே இருக்கிற ஒரு லேண்டுன்னெலாம் சொல்லியிருப்பார். அந்த லேண்டெல்லாம் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா மாமனார் வ வகையிலிருந்து, அதாவது கயல்விழியுடைய அம்மா வந்து சீமானுக்கு எழுதி கொடுத்ததாகத்தான் இருக்கிறது. அந்த வகையில் சீமானுடைய கடந்த கால காதல்கள், கடந்த கால இந்த திருமணம் தொடர்பான பேச்சுக்கள், இது எல்லாத்திலுமே பார்த்தீங்கன்னா ஒரு உள்நோக்கம் இருந்திருக்கிறது. அவர் உண்மையாக ஒரு பெண்ணையும் காதலித்ததில்லை. அவர்களிடம் இருக்கக்கூடிய காசு பணம் இதையெல்லாம் தான் அவர் வந்து காதலிச்சிருக்கிறாரு. யாழ்மதியை seeman திருமணம் செய்து கொள்வதாக வாக்குறுதி கொடுத்ததற்கு பின்னால ஒரு காரணம் இருந்தது. யாழ்மதிக்கு சில விவரங்கள் தெரியும், புலிகளுடைய பணம் வெளிநாடுகளில் எங்கெல்லாம் இருக்கிறது என்கிற ஒரு விவரம் தெரியும். அதனால தான் அவர் வந்து யாழ்மதியை வந்து காதலிச்சாரு அப்படின்னு சொல்றாங்க. அதுபோல சீமானுடைய ஒவ்வொரு காதலுக்கும் பின்னாடி வேறு ஏதோ ஒரு நோக்கம் இருந்திருக்கிறது. இதெல்லாமே வந்து வெளிப்படையாக நமக்கு தெரியக்கூடிய சீமானின் காதல்கள். இதை தவிர்த்து விட்டு நிறைய விஷயங்கள் சீமானுக்கு இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. அது தொடர்பான புகைப்பட ஆதாரங்கள்லாம் அவ்வப்போது வெளியில வந்து கொண்டிருக்கிறது. ஒரு சிங்கப்பூர் பெண்ணுன்னு சொல்றாங்க, ஒரு பிரான்சை சார்ந்த ஒரு பெண்ணுன்னு சொல்றாங்க. எங்கெல்லாம் வந்து தமிழர்கள் புலம்பெயர்ந்து இருக்கிறார்களோ அவர்களுடன் வாட்ஸ்அப் தொடர்பில் seeman இது போல காதல் வலையை பல காலமாகவே வீசி கொண்டிருக்கிறான் அப்படிங்கிறது வெளிப்படையாகவே தெரிகிறது. இதெல்லாம் அந்த கட்சியில் இருக்கக்கூடிய சீமானுக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய பலருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். seeman எப்படி ஒரு கேடு கெட்டவன், ஒரு காமுகன் என்பது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். ஏதோ ஒரு கட்டத்தில் சீமானுடன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு அவர்கள் எல்லாம் வெளியில் வரும்போது seeman இதை போல பண்ணுறான், அதை போல பண்ணுறான், கட்சியில் இருக்கக்கூடிய பெண்களை ஃபிகர்லாம் வந்து ரொம்ப ஆபாசமாக பேசுகிறான்னு வெளியில் வந்த பிறகுதான் சொல்கிறார்கள். சீமானுடைய வேஷம் ரொம்ப நாளைக்கு நீடிக்காது. வெகு விரைவில் அவன் தொடர்ச்சியாக எவ்வளவு பதட்டப்பட்டு மற்றவர்களை அவதூறு சொல்லி கொண்டிருக்கிறானோ அதே வேகத்தில் அவனுடைய லட்சணம் என்ன அப்படிங்கிறதும் வெளிப்பட்டு கொண்டிருக்கும். இப்படி ஒரு கேடு கெட்டவன் ஒரு அரசியல் துறையில இருக்க முடியுமா அப்படிங்கிறது நமக்கு ஆச்சரியமாகத்தானே இருக்கிறது. அவன் எம்எல்ஏவுக்கு நிற்கிறான், அடுத்து சிஎம் நான் தான் அப்படின்லாம் சொல்றான். ஒரு கேடு கெட்ட ஒரு காமுகன், பல பெண்களுடைய வாழ்க்கையை சீரழித்தவன், அவன் வந்து நம்மக்கிட்ட ஓட்டு கேட்குறான், நம்மக்கிட்ட வந்து கொள்கை பேசுகிறான் அப்படிங்கிறதுக்கு நாம எல்லாம் கூச வேண்டிய ஒரு நிலையில் தான் இருக்கிறோம். வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.